அபி ஜது உடுப்பு குளத்திலிருந்து வருகிறார். இவ்வண்ணம் புதுமைகளைச் சொல்லி. காலம் கடிகாரமாகி போனது. கடக்கும் நாழிகை கூட விரைந்து சென்றுவிடும் கண்முன்னே. காலம் கடிகாரமாகி போனது. கடக்கும் நாழிகை கூட விரைந்து சென்றுவிடும் கண்முன்னே. வந்த வருடம் தந்த புதுமை மாறாதது என்றும் மறந்து போகாது என்றும் என் செய்வாய் நாளில் பதில் கூறு நீயும். வந்த வருடம் தந்த புதுமை மாறாதது என்றும் மறந்து போகாது என்றும் என் செய்வாய் நாளில் பதில் கூறு நீயும். பழமையாகி போனது புதுமை ஆகிடுமா இந்நாளில் உடை மட்டுமல்ல எண்ணமும் தான். பழமையாகி போனது புதுமை ஆகிடுமா இந்நாளில் உடை மட்டுமல்ல எண்ணமும் தான். புதுமைகள் தந்தால் என்ன நீயும் உன்னுள் மாற்றமாய் மாறிப்போய் நின்றால் என்ன நீயும். புதுமைகள் தந்தால் என்ன நீயும் உன்னுள் மாற்றமாய் மாறிப்போய் நின்றால் என்ன நீயும். மாற்றம் அல்லாத ஒன்று இருந்திடுமா இங்கு அந்நாளில் மாற்றமாகும் புதுமையாய் புத்துயிராய். மாற்றம் அல்லாத ஒன்று இருந்திடுமா இங்கு அந்நாளில் மாற்றமாகும் புதுமையாய் புத்துயிராய். இவ்வண்ணம் அபி ஜது உடுப்பு குளத்திலிருந்து தன்னுடைய கவிவரிகளை பகிர்ந்திருக்கிறார்.